காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னை கடைசி வரைக்கும் உன்னை வச்சு காப்பேன்.
பண்ணி பண்ணி கைய கைய விட்டுற மாட்டீங்களே.
சோறு சாப்பிட்றது அதை போய் விடுவேன்னா
ம்
நீங்க சம்மதிச்சா சுண்டு வரல கூட முட்டை இருக்கான்னு பார்க்கிறேன். அதனால என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல்? அந்த பூமாலை பொழுதுனிலே ஆ பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது.
சிந்து தேன் துளி இதழ்களில் ஓடும் ஆஹா சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்து தேன் துளி இதழ்களில் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும்.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ.
விருந்தோ கொடுத்தால் விழுந்தாய் மடியில், விருந்தோ கொடுத்தால் விழுந்தாய் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லிகை என்று நான் தான் என்றது.
மஞ்சள் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல். மஞ்சள் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல்.
இளமை அழகில் இயற்கை வடிவம், இளமை அழகில் இயற்கை வடிவம்.
இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை
ஓர் மல்லி இங்கு நான் தான் தேனென்றது உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும்
இன்னும் வேடுமா என்றது.
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
வந்துருச்சு.
என்னுடைய காதல்
அவங்க மேல எனக்கு காதல் வருது.
எங்க சொல்லுங்க?
சண்முகராஜா, இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் ஏற எடுத்து கூட நான் பார்த்ததே இல்லை.
என்ன சன் டிவியில் சொன்னாங்க.
என்னைய தவிர
சொல்லுமா.
உங்க மேல சத்தியமா நான் இதுவரை யாரையும் லவ் பண்ணதே இல்லை.
ம்
என்னைய தவிர
ஆமாம் ஆமாம், பூரா கிழடைங்களா லவ் பண்ணிட்டு போய் என்கிட்ட வந்துட்டேன்.
அப்ப ராமதாஸ் கிழவன் தானே. அதனால உங்களை பார்த்தோன்னே என் காதல் எப்படி தெரியுமா இருக்கு?
சொல்லுங்க.
மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி. மூணு முழம் மல்லிகைப்பூ
என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, என் கட்டிலுக்கு கட்டி காரையா, நான் சொடக்கடிக்க சொல்லி தாரையா, நீ கிட்ட வையா மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
மல்லிகைப்பூ
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி.
ஆஹா,
மீனாட்சி பல்வரிச அது தாண்டி சீர்வரிச, பொண்டாட்டி முத்து முகம் அதுதானே சொத்து சுகம். உன்னோடு உறவாட நான் ஜென்மம் எடுப்பேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுப்பேன். பொண்டாட்டி கட்டு கோப்பா இருப்பதனால நரம்பு துடிக்குது நரச்ச பின்னால். தங்க என்றும் தங்கம் தானே, லேசா நரைச்சாலும் சிங்கம் தானே.
மூணு முழம் மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
மல்லிகைப்பூ
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. சொடி உள்ள காதலுக்கு ஜாதி இல்ல பேதம் இல்ல, சேத்துக்குள்ள புத்து கூட தாமரைக்கு சரியில்லை. நீ ஒசரம் மிக ஒசரம் நான் எட்டி தொடவா, கொடியே இளங்கொடியே நான் மடி மேல் இல்ல.
ஏய்
சோழ காட்டுக்குள்ள சுகம் கண்டதால கால கண்ணு குட்டி தூக்குது வால், மாமனுக்கு தாங்கவில்லை இனி மாறாப்புக்கு வேலை இல்லை.
ஆத்தாடி
மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை
என்ன முட்டை கண்ணால்
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதையே.
ஆ கேக்குதடி.
நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, என் கட்டிலுக்கும் கெட்டிக்காரையா, நான் சொடக்கெடுக்க சொல்லி தாரையா, நீ கிட்ட வாய மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணா
என்ன முட்டை கண்ணா பாக்குதடி.
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ முட்டை சொல்லி கே.